இன்ஸ்டாகிராம் பிரபலமான ராகுல் அவர்கள் வந்துட்டு இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில உயிரிழந்திருக்கிற சம்பவம் தான் இப்போ ஒட்டுமொத்தம் இவருடைய இன்ஸ்டாகிராம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ராகுல் அவர்கள் வந்துட்டு பைக்ல போயிட்டு இருக்கும்போது பைக்கோடைய கட்டுப்பாட்டை இழந்த நிலையில ரோட்ல இருந்த பேரிகேட்ல மோதி அவருக்கு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. அவரை உடனடியா மருத்துவமனையில் அனுமதிச்ச நிலையில எல்லா விதமான சிகிச்சைகளும் கொடுத்து எதுவுமே பலனளிக்காத நிலையில ராகுல் அவர்கள் இப்போ உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது. அவருடைய இந்த இறப்பு செய்தியை அவருடைய குடும்பத்தார்களும் அவருடைய நெருங்கிய நண்பர்களும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த இழப்பு செய்தியானது இப்போ அவருடைய ஒட்டுமொத்த இன்ஸ்டாகிராம் ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஈரோட்டை சேர்ந்த ராகுல் அவர்கள் சோசியல் மீடியால எப்படியாவது சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல புதுவிதமான விஷயங்களை செஞ்சு அதை வீடியோவும் பதிவிட்டு இன்ஸ்டாகிராம்ல பிரபலமான நபரா இருந்துட்டு இருக்காரு. வாழ்க்கையில எப்படியாவது சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து கடுமையா உழைச்சிட்டு வந்த நிலையில அவருக்கு இப்படி ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு. மேலும் ராகுல் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல மட்டும் இல்லாம சில சினிமா படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இதுல இன்னும் கலங்க வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் அவருடைய அப்பா ஏற்கனவே இறந்துட்டதா சொல்லப்படுது. தொடர்ந்து இவர் தான் தன்னுடைய குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்த நிலையில இப்போ இவரும் உயிரிழந்திருக்கிற விஷயம் வந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தார்களை பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ராகுல் அவர்கள் தான் சம்பாதிக்கிற பணத்துல இருந்து ஒரு பங்கை எடுத்து வாரம் வாரம் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்து உதவிட்டும் வந்திருக்காரு. இப்படி ஒரு நல்ல பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய இழப்பு செய்தியானது எல்லாருக்குமே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இவருடைய ரசிகர்கள்ல இருந்த நண்பர்கள் எல்லாருமே அவங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.